ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம் நண்பர்களே. நாங்க நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு புதன்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், நமது ராசிக்கு அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமணம், வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே எப்படி நமது ராசிக்கு அமையும் அப்படின்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோல தொகுத்து வழங்க இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. மேலும் எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. வாங்க இன்றைய தினம் புதன்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம். இன்றைய தினம் இருபத்தி ஆறாம் தேதி ஜூலை மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க புதன்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஆடி மாதம் பத்தாம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் ஒரு கரிநாளாக அமைந்துள்ளதுங்க. நமது ரிஷபராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது இன்றைய தினம் ஆறாம் இடமான மறைவு ஸ்தானத்தில் இன்றைய தினம் மூணு கூடிய சந்திர பகவான் இருக்கிறாருங்க. சந்திர பகவான் ஆறாம் இடத்தில் இருக்கிறது மிகச்சிறந்த யோகமான அமைப்புங்க. மேலும் இன்றைய தினம் அவர் கேதுவுடன் இணைந்து குரு பார்வையை பெறுகிறார். இந்த மாதிரியான அற்புதமான கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது ரிஷபராசி அன்பர்கள் உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு மாற்று வழிகளை கண்டுபிடிக்கக்கூடிய, மாற்று வழிகள் குறித்து அதிகமாக சிந்தனை செய்யக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. எனவே அதன் மூலமாக கடன் சம்பந்தமான தொல்லைகள் எல்லாமே உங்களால் நீங்கி நீக்கிக் கொள்ள முடியும். மிகச்சிறப்பாக கடன் தொல்லையிலிருந்து விடுபடக்கூடிய அல்லது கடன் தொடக்க தொல்லையிலிருந்து நீங்கள் இன்றைய தினம் மன நிம்மதி பெறக்கூடிய வகையில் நல்ல தருணங்கள் அமையக்கூடிய சூழல்கள் உருவாகும் நண்பர்களே. எனவே மனதளவில் இருக்கக்கூடிய குழப்பங்கள், கஷ்டங்கள் எல்லாம் நீங்கக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்கிறது. இன்றைய தினம் மனசுல புது தெம்பும் உண்டாகும்னு சொல்லலாம். கடன் பிரச்சனைகள் தீருங்க. இன்னைக்கு கொஞ்சம் மாத்து வழியில நீங்க யோசித்து செயல்படுவீங்க, அதனால வெற்றிகள் உண்டு. இன்றைய தினம் வெளியூர்ல சில மகிழ்ச்சியான செய்திகளும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைந்த நண்பர்களே. வெவ்வேறு வகையில் உங்களுக்கு நன்மைகள் இன்றைய தினம் அதிகமாக இருக்கும். மனசுல அமைதி பெருகும், குடும்பத்திலும் அமைதி பெருகக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் வேகத்தை நீங்கள் நம்ப தேவையில்லை, விவேகமா செயல்படுங்க. விவேகமான செயல்பாடுகள் மூலமாக அதிகமான நன்மைகள் நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும் நண்பர்களே. எதிர்பாராத வகையில் உங்களுக்கு நிறைய உதவிகள் இன்னைக்கு கிடைக்கும். அதனால கண்டிப்பா உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும்னு சொல்லலாங்க. இன்றைய தினம் தடைப்பட்ட பெண்டிங்காக இருக்கக்கூடிய பணிகள் எல்லாம் இன்னைக்கு ஒரு தடவை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுடைய எல்லா பெண்டிங்கான வேலைகளையும் நீங்கள் மிகச்சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய நல்ல யோகத்தை இப்போ பெறுகிறீங்க. அதனால கண்டிப்பா ஒரு லிஸ்ட்டை போட்டு எது எது நீங்க முடிக்கணுமோ எல்லாத்தையுமே இன்னைக்கு முடிக்க முடியும். நீங்க இன்னைக்கு ட்ரை பண்ணி பாருங்க நண்பர்களே. இன்றைய தினம் மன தெளிவு உண்டாகக்கூடிய ஒரு நாளுங்க. குழப்பங்கள் நீங்கும். இன்றைய தினம் சமுதாய பணிகள் இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு என்ன ஆதரவு வேணுமோ எல்லாமே இன்னைக்கு கிடைக்கும். அதன் மூலமாக நிம்மதி பெறுவீங்க. இன்னைக்கு வெவ்வேறு வகையில நீங்கள் வெற்றிகள் பெறுவதற்கான நல்ல வாய்ப்புகள் இன்னைக்கு அதிக அதிகரிக்குது நண்பர்களே. இன்றைய தினம் கிரியேட்டிவ் சார்ந்த துறையில் இருக்கிறவங்க கண்டிப்பாக அதிகமான லாபத்தை பெறுவீங்க. ஏன்னா இன்றைய தினம் நீங்கள் கிரியேட்டிவ் வேலைகளை அதிகமாக ஈடுபாடு காட்டுவீங்க நண்பர்களே. இன்றைய தினம் சும்மா இருக்கிறத விட நீங்கள் கண்டிப்பாக ஏதாவது வேலையில் ஈடுபட்டு கொண்டே இருக்கிறது நல்லது. கிரியேட்டிவாக இன்னைக்கு யோசித்து செயல்படுவது நல்லது நண்பர்களே. அப்படி இல்லை அப்படின்னா அமைதியாக இருந்தீங்கன்னா அது உங்களுக்கு கண்டிப்பாக மன அமைதியை கெடுத்து விடும் நண்பர்களே. கண்டதையும் யோசிக்க தோணும். ஸோ இன்னைக்கு நீங்கள் சும்மாவே இருக்காதீங்க. கிரியேட்டிவான நிறைய விஷயங்களை நீங்கள் இன்னைக்கு ட்ரை பண்ணி பார்க்கலாம் நண்பர்களே. இன்றைய தினம் செலவுகளை கண்ட்ரோல் பண்ணணுங்க. நீங்கள் கண்டிப்பாக எந்த செலவு அவசியம் எது அனாவசியம் என்று வகைப்படுத்தி செலவு பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். எனவே அவசியமான பொருட்களை மட்டும் இன்றைய தினம் வாங்க வேண்டியதாக சரியான நல்ல முடிவாக அமையும் நண்பர்களே. இன்னைக்கு காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் ரொமான்ஸுக்கு நல்ல நாள் இல்லை நண்பர்களே. இன்னைக்கு கொஞ்சம் பொறுமையா இருங்க. ஏன்னா இன்றைய தினம் உங்களது காதலர் சம்பந்தமான விஷயங்கள்ல சில உண்மைத்தன்மை இல்லாமல் போகலாம். அதனால உங்களுக்கு கொஞ்சம் வருத்தங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. எனவே இன்றைய தினம் தவறான புரிதல் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் பொறுமையா இருங்க. விரைவிலேயே உங்களுக்கு நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். இன்றைய தினம் யாரெல்லாம் உங்கள் மீது பாசம் காட்டுறாங்களோ அவர்கள் கூட இருக்கக்கூடிய தவறான புரிதல்கள் கண்டிப்பாக இன்னைக்கு சரியாகிவிடும். எனவே கொஞ்சம் பொறுமையாக இருங்க. கண்டிப்பாக அவசரப்படக்கூடாது. காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் உண்மைத்தன்மை ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. அதை நீங்கள் வந்து அரைகுறையாக தெரிந்து கொள்ளக்கூடாது. முழுவதுமாக தெரிகிற வரைக்கும் வெயிட் பண்ணி நீங்கள் இன்றைய தினம் ஒரு நல்ல முடிவுக்கு வர முடியும். இன்றைய தினம் நீங்கள் எதுக்கு எடுத்தாலுமே போட்டியிட்டு செயல்படுவீங்க. அந்த போட்டி குணம் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல வெற்றிகளை பெற்றுத்தரும் நண்பர்களே. மற்றவங்களை விட நீங்கள் எப்பயுமே ஒரு படி முன்னாடி இருக்கிறதுக்கு உங்களுடைய அந்த போட்டி மனப்பான்மை கண்டிப்பாக உதவிகரமாக அமையும் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் திருமணமானவர்களுக்கு உங்களுக்கு உங்களது வாழ்க்கை துணை உங்கள் மேலே அக்கறையே இல்லை, பாசமே இல்லை அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு உணர்வு தோன்றலாம். ஆனால் நாளோட முடிவில் வந்து அவர் சிறப்பாக உங்களுக்கான நல்ல ஒரு பிளானை ஏற்படுத்தி வருகிறார் அப்படின்ற சில உண்மைகள் உங்களுக்கு இன்னைக்கு புரிய வரும். எனவே மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு அதிகரிக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு வீட்டுக்கு போயிட்டு நீங்கள் பிடித்தமான வேலைகளை செய்து அதன் மூலமாக சந்தோஷப்படக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் நிறைய இருக்கிறது. அலுவலக பணியிலிருந்து நீங்கள் சீக்கிரமாக வீட்டுக்கு வந்து உங்களுக்கு பிடித்தமான வேலைகளை வீட்டு வேலைகளை நீங்கள் செய்வீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு மனதிற்கு நல்ல ஒரு அமைதி கிடைக்கும் நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு அமைது. கடன் தொல்லைகள் தீரும். சிறப்பான ஒரு இல்லற வாழ்க்கை காத்திருக்குங்க. காதல் வாழ்க்கையில பொறுமை தேவை. எதிர்பாராத சில நல்ல உதவிகள் இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் நண்பர்களே. அவசரப்படக்கூடாது, விவேகமாக செயல்படுங்க. நல்ல செய்திகள் வெளியூர்லேருந்து உங்களுக்கு வந்து சேரும். குழப்பங்கள் நீங்கும், மன அமைதி பெருகும். இன்றைய தினம் விவேகம் கண்டிப்பான ஒரு நல்ல வெற்றியை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு கருவியாக உங்களுக்கு அமையும். எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். இந்த எல்லாத்தையுமே நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. கடன் தொல்லையிலிருந்து உங்களால் விடுபட முடியும். ஒரு அற்புதமான ஒரு நாளுங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் எல்லோ கலர் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்தலாம் நண்பர்களே. மேலும் நம்பர் ஃபோர் நான்காம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைதுங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது ரிஷபராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் கிருத்திகை நட்சத்திரத்தை நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு மன தெளிவு உண்டாகக்கூடிய ஒரு நாளுங்க. உங்களுக்கு மிகச்சிறந்த வகையில் இதுவரை இருக்கக்கூடிய குழப்பங்கள், நாட்பட்ட குழப்பங்கள் எல்லாமே உங்களை விட்டு விலகக்கூடிய நல்ல யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. மேலும் சில வித்தியாசமான சிந்தனைகள், மாற்று வழியை யோசிக்கக்கூடிய அந்த சமயோசித புத்தி, விவேகமான செயல்பாடு எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு அதிகமான வெற்றிகளை பெற்றுத்தரும். இன்றைய தினம் உங்களுக்கு அதன் மூலமாக நிதி பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் வெளியில் வர முடியும் நண்பர்களே. எனவே மாற்று வழியை யோசித்து செயல்படுங்க, வெற்றிகள் உண்டு. மனக்குழப்பங்கள் குறையக்கூடிய ஒரு நாளுங்க. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு சமுதாய பணிகளில் நீங்க என்ன செய்ய விரும்பினாலும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண நிறைய பேர் இன்னைக்கு இருப்பாங்க. ஆதரவு பெருகக்கூடிய நல்ல யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. வெளியூர்ல இருந்து நீங்கள் எதிர்பாராத வகையிலும் எதிர்பார்த்த வகையிலும் நல்ல நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. எனவே நற்செய்தி நிறைந்த நாள், ஆதரவு பெருகும் நாளுங்க இன்றைய தினம். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் மனசுல அமைதி பெருகுங்க. பெண்டிங்கா இருக்கக்கூடிய வேலையெல்லாம் இன்னைக்கு நீங்க செஞ்சு முடிக்கிறதுனால அதிகமான மன நிம்மதி பெற முடியும், மன நிறைவு பெற முடியுங்க. எதிர்பாராத வகையில் சில உதவிகள் உங்களுக்கு தாராளமாக இன்னைக்கு கிடைக்கும். எனவே வெற்றிகள் உங்களுக்கு இருக்கு. ஆனா அவசரப்படாம விவேகமா செயல்பட்டீங்கன்னா இன்னும் சிறப்பான நன்மைகளை நீங்கள் பெற முடியும். மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க, வெற்றிகரமான ஒரு நாள், தடைகள் அகலும் நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் மனிதர்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.